நீங்கள் வெறும் வயிற்றில் என்ன உணவு சாப்பிடுவீங்க? டீயா, காஃபியா, இல்லை வேறு எதாக இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr.Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடிய உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். இப்படி சாப்பிட்றனால என்ன டாக்டர் பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, தலையிலிருந்து பாதம் வரைக்கும் பல்வேறு விதமான மருத்துவ பெனிஃபிட் இதில் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஐந்து வகையான உணவுகள் என்னன்னு பார்த்துடலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் ஆம்லா ஜூஸ், அதாவது ஒன்றும் இல்லைங்க, நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் தான். முத நாள் நைட்டு நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை நல்லா வெது வெதுப்பான தண்ணீரில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சு ஒரு கிளாஸில் அந்த தண்ணியை அப்படி விட்டு, இல்லைனா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மிக்சியில் கூட அந்த நெல்லிக்காவை அந்த விதையை எடுத்துகிட்டு அடித்து அதை ஜூஸ் மாதிரி கூட பண்ணி குடிக்கலாம். காலையில் வந்து சளி தொந்தரவு இருந்ததுன்னா வெது வெதுப்பான நீரில் குடிங்க. மற்றவங்க நார்மல் வாட்டர்லேயே குடித்தா போதும். ஐஸ் வாட்டர் அதெல்லாம் வேணாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆம்லா ஜூஸ் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய் ஜூஸை தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது பல்வேறு விதமான பெனிஃபிட் இருக்குங்க. நம்மளுடைய தலைமுடி நல்லா வளருங்க. அது இல்லாமல் வைட்டமின் சி வந்து ஆப்பிளை விட நெல்லிக்காயில் தான் அதிகமாக இருக்குது. அது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்போ சளி இந்த மாதிரி தொந்தரவுகள், அலர்ஜி, தும்மல், அப்புறம் வந்து நெஞ்சில் நீர் கோர்த்துக்கிறது, சளி கோர்த்துக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேங்க. இந்த நெல்லிக்காயில் உள்ள வைட்டமின் சி நம்ம தோலை வந்து பளபளப்பு, மினுமினுப்பு கூட்டி நம்மளுடைய அழகு, இளமை எல்லாத்தையும் கூட்டுது. அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இவ்வளோ பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜீரக தண்ணீர். இது வெறும் சிம்பிள் தாங்க. சாதாரணமாக உள்ள ஜீரகம் இருக்குது இல்லையா, அதை வந்து நல்ல வெது வெதுப்பான தண்ணீரில் கலந்தோ, இல்லைனா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டு அதை நல்லா கொதித்து அந்த கலர் சேஞ்ச் ஆகும் இல்லையா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஆற வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னா அந்த ஜீரக தண்ணி வெறும் வயிற்றுல நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்குங்க. நம்ம வயிற்றுல உள்ள செரிமான கோளாறுகளை போக்குது, உடம்புல உள்ள சூட்டை குறைச்சி நம்மளுக்கு குளிர்ச்சியை கூட்டுது, உடம்பை ஆரோக்கியமாக வைக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா வெந்தய தண்ணீர். ஒரு சாதாரணமாக ஒரு வெது வெதுப்பான நீரில் வெந்தயத்தை நல்லா கலந்து, இல்லைன்னா அடுப்பில் வெந்நீரில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதோட கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா ஆற வச்சு வடிகட்டி வெந்தய தண்ணீராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்போட சூட்டுக்கு பெஸ்ட்டு வெந்தயம். அது இல்லாமல் வயிறு செரிமான கோளாறையும் இது போக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பித்தம் உடம்புல அதிகமாக இருந்தால் அந்த வெந்தய நீர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சூட்னால வயிறு வலி வரும். அவங்க காலையில் வெறும் வயிற்றுல அந்த வெந்தய தண்ணீர் குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வலியும் பறந்து போயிடும். நாலாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான ஒன்றுங்க, உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, அதாவது காலையில் டீ காஃபிக்கு பதிலாக வெறும் வயிற்றுல குடிக்க வேண்டிய என்னென்னு பார்த்தீங்கன்னா சியா சீட்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. சியா விதைகளை போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு கப் அளவில் தண்ணி ஒரு அரை கப்பு ஆகணும். அந்த மாதிரி ஒரு பாதிக்கு பாதி அளவில் பார்த்தீங்கன்னா, இல்லைனா ஒரு ரெண்டு கப்பு ஊற்றுனீங்கன்னா அது ஒரு கப்பு அளவில் வர வரைக்கும் நல்லா கொதிச்ச அப்புறம் வடிகட்டி அதை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உடம்புல உள்ள தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைச்சி சியா விதைகள் உங்களுடைய உடம்பை வந்து நல்லா ஸ்லிம்மாக்கி ஆரோக்கியத்தை கூட்டி உடல் பருமனை குறைக்குது. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள், சாதாரண வெந்நீர். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நான் முதல்ல சொன்ன நாளில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றுமே முடியாதவங்க சாதாரணமாக டெய்லி காலையில் எழுந்தோடனே வெறும் வயிற்றுல ஒரு கப் அளவு வெது வெதுப்பான தண்ணீரை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பலவிதமான பெனிஃபிட் இருக்குங்க. உடம்புல உள்ள கழிவு எல்லாம் வெளியேறும், உடம்போட வெயிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த மாதிரி பல்வேறு விதமான பெனிஃபிட் இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இப்போ நான் சொன்ன ஒரு ஐந்து வகையான டிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டே வரும்போது உடம்புக்கு பார்த்தீங்கன்னா அபரிவிதமான நன்மைகளை பண்ணுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லாருமே பயன்பெறுவோம். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.